ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நர்சரியில இருந்து வாங்கிட்டு வந்த பிளான்ட்ஸ் பத்தி சொல்ல போறேன். அதுல ஒரு பிளான்ட், இந்த பிளான்ட்டோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா குள்ளக்குடை தாவரம். அதாவது இங்கிலீஷ்ல வந்து டிராஃப்ட் அம்பர்லா. இதனுடைய பேருக்கு ஏத்த மாதிரிலேயே அம்பர்லா மாதிரி இந்த லீஃப் எல்லாம் விரிஞ்சிருக்கிறங்காட்டி தான் இதுக்கு டிராஃப்ட் அம்பர்லா அப்படிங்கிற பேர் வந்திருக்கு. குட்டியா இருக்கிறங்காட்டி தான் டிராஃப்ட். டிராஃப்ட்னா குள்ளை. இந்த செடியை எந்த நர்சரியில பார்த்தாலும் மறக்காம வாங்கிட்டு வந்துருங்க. ஏன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய லக்கி பிளான்ட். இதை வீட்டுல வச்சிருந்தா நமக்கு தீய சக்தியே நம்ம வீட்டுக்கு வராது. ஒரு அமானுஷ்ய சக்தி எல்லாத்தையும் வீட்டுல இருந்தாலுமே அதை துரத்தக்கூடிய மாபெரும் சக்தி வாய்ந்த ஒரு பிளான்ட் இது. இந்த பிளான்ட் வந்து நம்மளோட வீட்டு காவலாளி மாதிரின்னு சொல்லலாம். இது வந்து நமக்கு வெல்த்தையும் ஹெல்த்தையும் கொடுக்கும். அதாவது பணவரவையும் உடல் நலத்தையும் நமக்கு கொடுக்கும். துளசி செடியும் மணி பிளான்ட்டும் வீட்டுல வச்சா நல்லதுன்னு நிறைய பேருக்கு தெரியும். ஆனா நிறைய பேருக்கு இந்த பிளான்ட்டையும் வச்சா நல்லதுன்னு தெரியாது. இது குபேரனை மாதிரி இருக்கும். அதாவது நமக்கு பணத்தை அள்ளி கொடுக்கும். அதே மாதிரி நமக்கு வருமானம் வரதை யாராலையும் தடுக்க முடியாது. இந்த பிளான்ட்டை நாம பெட்ரூம்லயும் வச்சுக்கலாம், வீட்டுக்குள்ளேயும் வச்சுக்கலாம். ஏன்னா இது இன்டோர் அப்புறம் அவுட்டோர் ரெண்டுமே. இதை வந்து மார்னிங் டென் டு டுவெல் வரைக்கும் தான் சன்லைட்ல வச்சிருக்கணும். இதுக்கு மேல டுவெல் ஓ கிளாக்கு மேல வைக்கக்கூடாது. ஏன்னா அதுக்கு மேல வர வெயில இதனால தாக்கு பிடிக்க முடியாது. இதை வந்து ஏர் குவாலிட்டி நல்லா வர இடத்துல வச்சாதான் நல்லா அழகா வரும். இதுக்கெல்லாம் வந்து காஃபி தூள், அதுக்கப்புறம் முட்டை ஓடு, இந்த மாதிரி சத்து அதிகமா கொடுக்க கூடாது. ஏன்னா சத்து அதிகமா கொடுத்தா அதுக்கு வந்து டேமேஜ் ஆயிரும். இந்த செடியை வந்து நல்ல எண்ணங்கள் இருக்கிறவங்களால மட்டும்தான் பிளான் பண்ண முடியும். நிறைய பேரால இதை பிளான் பண்ண முடியாது. கெட்ட எண்ணங்கள் மற்றும் பொறாம குணம் அதிகமா இருக்கிறவங்க கிட்ட இந்த செடி வளராது, இது வாடிரும். இதனுடைய ஆயுள் காலம் பத்து வருடம். ஆனா இதுல இருந்து இன்னொரு குட்டி செடி அதுக்கப்புறமா பத்து வருஷத்துக்கு அப்புறம் முளைச்சு கண்டிப்பா வரும். இதுல இருந்து பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை பெரிஸ் வரும். ஆனா அதனால நம்மளால ஈட் பண்ண முடியாது. அது வந்து பாய்சன். அது மட்டும் இல்லாம தீய சக்தின்னு சொல்லப்படுறாது. இது four to six feet height வளரும். இது லக்கி பிளான்ட் மட்டும் இல்லாம இது நம்மளோட ஃபேஸ பிரிட்டியாவும் மாத்துது. ஏன்னா அதுக்கு வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகம். அதனால இது நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நமக்கு ஃபேஸ் பிரிட்டி ஆகுது. இது நமக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷனை தரது மட்டும் இல்லாம பேட் வைப்ரேஷனை எடுத்துருது. இதனால இந்த செடியை வந்து வீட்லயும் வச்சுக்கலாம், ஆபீஸ்லயும் வச்சுக்கலாம். இது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் பிளான்ட், அதாவது தெய்வீக சக்தியுள்ள பிளான்ட், துளசி செடி மாதிரியே. இது வந்து ஒரு second best air purifier. First best air பியூரிஃபையரை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோல சொல்றேன். அதுவும் நம்ம பிளான்ட்ல ஒரு பிளான்ட் தான். மறக்காம அடுத்த வீடியோ பாருங்க. ஃபர்ஸ்ட் லேயர் இந்த சாண்ட்ல ஃபர்ஸ்ட் லேயர் ட்ரை ஆனா மட்டும்தான் இதுக்கு வாட்டர் ஊத்தணும்.
அதிகப்படியான வாட்டர் இதுக்கு தேவையில்லை. அது மட்டும் இல்லாம எப்பவுமே ஈரப்பதத்தோடு இருக்கணும்னு இல்லை. வெளியில போயிட்டு வரும்போது சில தீய மனிதர்கள், அதாவது தீய செயல்கள் செஞ்சவங்களோட பேட் வைப்ரேஷன் நமக்கோடையுமே வரும். ஆனா நாம கை கால் மூஞ்சி கழுவாமைய கூட உள்ள வரலாம். ஏன்னா இது வந்து அந்த பேட் வைப்ரேஷன் எல்லாம் எடுத்துரும். இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தோன்றிய இடம் எது பார்த்தீங்கன்னா சைனா, அப்புறம் தாய்லாந்து. இது வந்து ஸ்ப்ரிங் சீசன்ல சன்லைட் கிடைக்கிறது இதுக்கு ரொம்ப நல்லது. இது ஹெல்த்தியா வளரும். இந்த பிளான்ட்டை நீங்களும் வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சு பயன்பெறுங்க. ஓகே, இந்த பிளான்ட்டை பத்தி நீங்க நிறைய தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்த பிளான்ட்டை பத்தி அடுத்த வீடியோல போடுறோம், மறக்காம பாருங்க. டாடா, பை பாய். அடுத்த வீடியோல பார்க்கலாம். மறக்காம லைக்கும் சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க. இப்படிக்கு உங்கள் வி எஸ் ஸ்நேகன்.